மாபெரும் மக்கள் இயக்கம் தொடர்ந்து அனைத்து தேர்தல்களிலும் தொடர் தோல்விகளை சந்தித்து வருவதற்கான காரணம் என்ன? அனைவரும் கூறுவது AIADMK பிரிந்து இருப்பதுதான். ஆனால் எடப்பாடி மட்டும் இதனை ஏற்க மறுக்கிறார். பழனிசாமி என்கிற ஒற்றை சுயநலவாதிதான் ஒட்டுமொத்த தோல்விகளுக்கும் ஒரே காரணம் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிந்திருக்கிறது. இதனை மாற்ற வேண்டும். AIADMK எனும் மாபெரும் மக்கள் இயக்கத்தின் வெற்றி வாய்ப்பினை மீண்டும் பெருக்க வேண்டும் என்றால் ஒற்றுமை என்பது அவசியம் என்பதை நிர்வாகிகள், அடிமட்ட தொண்டர்கள் என அனைவரும் பேச துவங்கி இருக்கிறார்கள். பழனிசாமி என்ற ஒற்றை நபருக்காக ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை ஏன் பலி கொடுக்க வேண்டும் என எண்ணி பிரிந்து இருந்தவர்களும் பிளவுபட்டு இருந்தவர்களும் ஒற்றுமைக்காக குரல் கொடுக்க தொடங்கிவிட்டனர். கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பி எஸ் அவர்களோ, சின்னம்மா சசிகலா அவர்களோ, டி டி வி தினகரன் அவர்களோ பழனிசாமிக்கு எந்த கெடுதலும் இதுவரை செய்ததில்லை. பழனிசாமியின் ஒவ்வொரு உயர்விலும் இவர்களின் பங்கு மகத்தானது. ஆனால் எடப்பாடியோ இவர்கள் மூவருக்கும் தான் வாழ்நாள் கெடுதலை செய்திருக்கிறார். தன்னை உயர்த்தி விட்டவர்களையே உதாசீனப்படுத்தி வருகிறார். ஆனால் இவர்கள் அனைவருமே விரும்புவது AIADMK ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதைதான். இதனை உணராத எடப்பாடியின் செயலால் திமுக தன் பலத்தை நம்புவதை விட எதிரியின் பலவீனத்தை நம்பியே பயணிக்கிறது. அதிமுகவின் பிரிவிலும் பிளவிலும் திமுக தொடர் வெற்றிகளை பெற்று வருகிறது. இனியாவது எடப்பாடி விழித்துக் கொண்டு பிரிந்திருக்கின்ற AIADMK சக்திகள் ஒன்றிணைந்து மக்கள் விரோத ஆட்சியான திமுக ஆட்சியை விரட்டியடிப்போம். ஒன்றிணைந்த AIADMK மூலம் தமிழ்நாட்டில் மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை அமைப்போம்.